எழுபதுகளின் காலகட்டத்தில் திமுகவின் பகட்டான பேச்சில் மயங்கியதாலோ அல்லது அந்த கட்சியில் எம்ஜிஆர் இருந்தார் என்கிற காரணத்தாலோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு தேர்தலில் பெருந்தலைவர் காமராஜரின் ஸ்தபான காங்கிரசும் மூத்தறிஞர் ராஜாஜியின் சுதந்திரா கட்சியும் கூட்டணி அமைத்து போட்டியிட்டும் கூட திமுகவிடம் கடும் தோல்வியை சந்தித்தன. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் திமுகவிலிருந்து நீக்கப்பட்ட சமயத்தில் எம் ஜி ராமச்சந்திரனை திமுகவிலிருந்து விலக்கியது மறைந்த அண்ணா அவர்களையே விலக்கியது போலாகும். தனித்து போராடுகிறார் எம்ஜிஆர், மகாபாரத அர்ஜுனனை போல அவரை வெற்றி வீரராக்குங்கள் என திமுகவிலிருந்து எம்ஜிஆர் நீக்கப்பட்ட போது அவருக்காக குரல் கொடுத்தவர் மூத்தறிஞர் ராஜாஜி. அந்த சமயத்தில் தான் அதிமுக என்கிற தனி கட்சியை துவங்கினார் எம்ஜிஆர். பொதுவாகவே அதிமுகவையும் திமுகவையும் சமதூரத்தில் வைத்து பார்த்த காமராஜருக்கு எம்ஜிஆருக்கு ஆதரவான ராஜாஜியின் இந்த அறிவிப்பு ஏற்புடையதாக இல்லை. சுதந்திரா கட்சியில் முக்கியமாக இருந்த டாக்டர் எச் வி ஹண்டேயை அழைத்து தனது அதிருப்தியை ராஜாஜியிடம் தெரிவிக்குமாறு காமராஜர் கூறினார். அதற்கு ராஜாஜி காமராஜரும் எம்ஜிஆரை ஆதரிக்க வேண்டும் என்று பதில் சொல்லி அனுப்பினார். அவரது பதிலோடு தன்னை சந்தித்த ஹண்டேயிடம் ராஜாஜியை அவரது பிறந்த நாளின் போது சந்தித்து பேசுவதாக கூறியிருந்தார் காமராஜர். ஆனால் அதற்குள் ராஜாஜி உடல் நலம் பாதிக்கப்பட்டு மறைந்து விட்டார். ஆனால் அடுத்த சில மாதங்களில் நடந்த திண்டுக்கல் இடைத்தேர்தலில் அதிமுக பெற்ற அமோக வெற்றி ராஜாஜியின் கணிப்பை உறுதிப்படுத்தியது. மூத்தறிஞர் ராஜாஜி நகைச்சுவை உணர்வு உடையவர். எம்ஜிஆரும் அப்படியே. அதிமுகவை தொடங்கிய புதிதில் ராஜாஜியின் ஆசையை பெறுவதற்காக அவரை எம்ஜிஆர் சந்தித்தார். படப்பிடிப்பு இருந்ததால் அதை முடித்துவிட்டு ராஜாஜியை பார்க்க சென்றபோது தாமதமாகிவிட்டது. வருத்தம் தெரிவித்த எம்ஜிஆர் ஷூட்டிங்கினால் தாமதமாகிவிட்டது என்றார். அதற்கு துப்பாக்கி சூடு சம்பவத்தை குறிப்பிடும் வகையில் ஷூட்டிங் தான் ஏற்கனவே முடிஞ்சிடுச்சே என்று சிலேடையாக ராஜாஜி சொல்ல எம்ஜிஆரும் அதை ரசித்து சிரித்தார். ராஜாஜி மறைந்த பின்னர் சட்டப்பேரவையில் அப்போதைய திமுக அரசை எதிர்த்து சுதந்திரா கட்சியின் பேரவைத் தலைவராக இருந்த ஹண்டேயின் செயல்பாடுகளை பார்த்த எம்ஜிஆர், ராஜாஜி என்னை ஆதரித்தார், அவரது விருப்பப்படி நீங்கள் அதிமுகவில் சேர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். அதன்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று ஜூன் பத்தொன்பதாம் தேதி அதிமுகவில் ஹண்டே சேர்ந்தார். அதிமுகவின் முதல் தலைமை நிலைய செயலாளராக அவரை எம்ஜிஆர் நியமித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு சட்டப்பேரவை தேர்தலில் சென்னை அண்ணாநகர் தொகுதியில் திமுக தலைவர் கருணாநிதியை எதிர்த்து போட்டியிட்டு அறுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ஓட்டு வித்தியாசத்தில் வெற்றி வாய்ப்பை ஹண்டே இழந்தாலும் அவரை அமைச்சரவையில் சேர்த்து கொண்டு மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சராக்கினார் எம்ஜிஆர். புரட்சி தலைவர் நல்ல உடல் அமைப்பு கொண்டவர். அவருக்கு நோய் வரும் என்று யாரும் நினைத்து கூட பார்த்திருக்க மாட்டார்கள். அவர் இரண்டாம் முறையாக முதல்வராக பதவி வகித்த போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு தஞ்சாவூர் பெரிய கோவிலில் ராஜராஜ சிலை நிறுவுவதற்கான முயற்சியை மேற்கொண்டார்.
செப்டம்பர் பதினைந்தாம் தேதி அண்ணா பிறந்தநாள் அன்று தஞ்சாவூரில் விழா நடைபெற்றது. அந்த விழாவில் முதல்வர் எம்ஜிஆரும் பாரத பிரதமர் இந்திரா காந்தியும் கலந்து கொண்டனர். அன்று திடீரென எம்ஜிஆர் மயக்கமடைந்தார். அப்போது என்ன நடந்தது என்பது பற்றி டாக்டர் ஹண்டே கூறும்போது, எம்ஜிஆருக்கு இரத்த பரிசோதனை செய்யப்பட்டதில் இரத்தத்தில் யூரியா அளவும் இரத்த கிரியேட்டினின் அளவும் அதிகமாகவே காணப்பட்டது. நான் அமைச்சராக இருந்தாலும் அவரது குடும்ப டாக்டரிடம் இதை பற்றி பேசினேன். உடனே இதை வெளியே தெரிவித்தால் பெரிய விஷயமாக பரவிவிடும் என்று கூறினார். இந்த சம்பவம் நடந்து இருபது நாட்களில், அதாவது அக்டோபர் ஐந்தாம் தேதி புரட்சித் தலைவருக்கு மூச்சிறைப்பு ஏற்பட்டது. அப்பல்லோவில் அனுமதிக்கப்பட்டார். அங்கு டயாலிசிஸ் செய்யப்பட்டது. சில நாட்களிலேயே அவருக்கு மூளையில் இரத்த உறைவு ஏற்பட்டது. கை கால் செயலிழந்தது. அக்டோபர் பதினான்காம் தேதி சிக்கல் அதிகரித்தது. இனி புரட்சித் தலைவர் அவ்வளவுதான் என்று பேசினார்கள். ஆளுநர் குரானா அப்பல்லோவிற்கு வந்தார். முதல்வரிடமிருந்த பொறுப்புகள் அனைத்தும் சபாநாயகராக இருந்த நாவலர் நெடுஞ்செழியன் வசம் ஒப்படைக்கப்பட்டது. எம்ஜிஆர் உடல்நிலையை பரிசோதிக்க அமெரிக்காவின் நியூயார்க் நகரில் புருக்லைனில் உள்ள டவுன் ஸ்டேட் மருத்துவமனையிலிருந்து சிறப்பு மருத்துவர்களை தனி விமானத்தில் சென்னைக்கு அழைத்து வந்தோம். அப்போது அதெல்லாம் ரொம்ப சிரமமான காரியம். புரட்சி தலைவருக்கு இரண்டு சிறுநீரகங்களும் செயலிழந்து விட்டது. இதனால் அவருக்கு இங்கே வைத்து சிகிச்சை அளிப்பதை விட அமெரிக்கா அழைத்து செல்வதுதான் ஒரே வழி என்று கூறவே நவம்பர் ஐந்தாம் தேதி அதிகம் ரிஸ்க் எடுத்து அமெரிக்காவுக்கு அழைத்துச் சென்றோம். அமெரிக்காவின் புருக்லின் மருத்துவமனையில் சிறந்த தொழில்நுட்பம் பயன்படுத்தி சிகிச்சை அளிக்கப்பட்டது. தென்கொரியாவிலிருந்து பிசியோதெரபி மருத்துவர்கள் வந்து சிகிச்சை அளித்தனர். அவரது அண்ணன் மகள் லீலாவதி ஒரு சிறுநீரகத்தை அளித்தார். நல்ல முறையில் ஆபரேஷன் முடிந்தது. அதற்குள் இங்கே நாவலர் நெடுஞ்செழியன் சட்டசபையை கலைக்கும் அளவிற்கு அதிகாரம் பெற்றவராக இருந்தார். லோக்சபா தேர்தலுடன் இணைந்து சட்டசபை தேர்தல் நடைபெற்றது. இந்திய தூதர் அருண் பட்வர்தன் முன்னிலையில் புரூக்ளின் மருத்துவமனையிலேயே எம்ஜிஆர் சத்திய பிரமாணம் எடுத்துக்கொண்டார். அவரது வேட்புமனு ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அமெரிக்காவில் இருந்து கொண்டே ஜெயித்தார் எம்ஜிஆர். அப்போதைய தேர்தலில் அதிமுகவுக்கு நூத்தி முப்பத்தி ரெண்டு இடங்கள் கிடைத்தன. எம்ஜிஆரை சட்டசபை குழு தலைவராக எம்எல்ஏக்கள் தேர்வு செய்தனர். பூரண குணமடைந்த எம்ஜிஆர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு பிப்ரவரி நான்காம் தேதி சென்னை திரும்பினார். இனி எம்ஜிஆர் அவ்வளவுதான் என்று நினைத்தவர்கள் அவர் விமானத்திலிருந்து வீரநடை போட்டு இறங்கி வந்ததை பார்த்து வாயடைத்து போனார்கள். எம்ஜிஆர் மூன்றாவது முறையாக முதல்வராக பதவியேற்றார் என்று கூறியுள்ளார் ஹண்டே. அது மட்டுமல்ல, எம்ஜிஆருடன் சேர்ந்து பணியாற்றிய தனது அனுபவத்தில் அவர் தனது அரசியல் எதிரிகளை கூட கடுமையாக பேசி ஹண்டே பார்த்ததில்லை. எதிர்கட்சியை சேர்ந்தவர்களின் தொகுதிகளுக்கும் பாரபட்சம் இல்லாமல் அரசின் திட்டங்களை எம்ஜிஆர் செயல்படுத்தியிருக்கிறார். அப்படி ஒரு அனுபவம் ஹண்டேவுக்கு உண்டு. திமுக ஆட்சியில் சட்டப்பேரவை சபாநாயகராக இருந்தவர் புலவர் கோவிந்தன். கருணாநிதிக்கு நெருக்கமானவர். மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சராக ஹண்டே இருந்தபோது அவரை புலவர் கோவிந்தன் சந்தித்தார். வட ஆற்காடு மாவட்டத்தில் உள்ள தனது செய்யாறு தொகுதியில் சுகாதாரத்துறை சார்பில் செய்ய வேண்டிய பணிகள் குறித்து ஒரு பட்டியலை கொடுத்தார்.
அந்த பட்டியலை எடுத்துக்கொண்டு முதல்வர் எம்ஜிஆரை ஹண்டே சந்தித்து விஷயத்தை தெரிவித்தார். அதற்கு எம்ஜிஆர், எவ்வளவு செலவானாலும் பரவாயில்லை, அந்த பணிகளை உடனே நிறைவேற்றுங்கள். புலவர் கோவிந்தன் நல்ல மனிதர். அவர் திமுகவில் இருந்தாலும் நீங்கள் செய்யாறு தொகுதிக்கு நேரடியாக சென்று பணிகளை முடிக்க ஏற்பாடு செய்யுங்கள் என்றார். இந்த பதிலால் ஹண்டேயின் மதிப்பிலும் மனதிலும் எம்ஜிஆர் விஸ்வரூபம் எடுத்து நின்றார். தன் மீது வீசப்படும் கடுமையான விமர்சனங்களுக்கு கூட எம்ஜிஆர் கோபப்பட மாட்டார். அதே நேரம் அந்த விமர்சனங்களுக்கு அவர் அளிக்கும் பதில் மிக கூர்மையாக இருக்கும். எம்ஜிஆர் முதல்வராக இருந்தபோது பரமத்தி வேலூர் என்கிற இடத்தில் அதிமுக பொதுக்கூட்டம். அதில் கலந்து கொள்வதற்காக எம்ஜிஆருடன் ஹண்டே சென்றார். ஹண்டேயின் கையில் அன்றைய மாலை நாளிதழ் இருந்தது. என்ன நியூஸ் என்று எம்ஜிஆர் கேட்டார். சொல்வதற்கு ஹண்டேவுக்கு தயக்கம். என்றாலும் தயங்கியபடியே திமுக தலைவர் கருணாநிதி உங்களுக்கு பொருளாதாரம் தெரியாது என்று விமர்சித்திருக்கிறார் என்றார் ஹண்டே. அதை கேட்டு எம்ஜிஆர் கோபமோ வருத்தமோ அடையவில்லை. நிதானமாக சொன்னார். திமுக தலைவர் கூறுவது உண்மைதான். நான் பெரிய படிப்பு படித்தவன் அல்ல. பொருளாதாரம் பற்றி எனக்கு சொல்ல அது பற்றி நன்கு அறிந்த உயர் அதிகாரிகள் இருக்கிறார்கள். ஆனால் பல முதலமைச்சர்களுக்கு தெரியாத விஷயம் எனக்கு தெரியும். பசி என்றால் என்னவென்று எனக்கு தெரியும். அந்த கஷ்டம் புரியும். மக்களுக்கு சேவை செய்ய வேண்டிய முதலமைச்சருக்கு இது தெரிந்தால் போதும் என்று எம்ஜிஆர் கூறியதை கேட்டதும் பிரமித்து போனாராம் ஹண்டே.